ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான் வந்திருக்காங்க. ஸோ ஆர்கேஞ்சல்ஸ் வந்தாவே சூப்பர் பவர்ன்றது நம்ம நல்லாவே தெரியும்.
நல்லா தெரியுது.
ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏஸ் ஆஃப் ஏரியல், இயர் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஏரியல்.
ஏரியல் தான் அதிகம்.
ஆமாம். ஸோ இவங்க வந்து முக்கியமாக ஸோ எனது நற்செயலுக்கு நீ ஒரு வழிபாதை.
ஸோ இவங்களையும் ஒரு கரு
இப்போ ஜூலை மந்த்து என்னன்னு பார்ப்போம்.
எடுக்கிறோம்.
டென் ஆஃப் ஏரியல் வந்து வந்திருக்காங்க.
ம் ஏரியல் தான் நிறைய வந்திருக்காங்க இவங்களுக்கு.
ஏற்கனவே ஏரியல் ஏஞ்சல்ஸ் இருக்காங்கல்ல, அதான் இவங்களுக்கு பாருங்க ஏரியல் ஏஞ்சலோடைய பிளெஸிங்ஸு கூடுத கூடவே இருந்துக்கிட்டே இருக்குது.
ரெண்டு ஏரியல் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. பிளெஸ்ஸிங்ஸ்.
ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, there is so very much to be grateful for, financial success and the promise of retirement, a rich and rewarding family life.
ஆமாம்,
So இப்போ இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு என்னெல்லாம் கிடச்சதோ அதுக்கெல்லாம் நம்ம கிரேட்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
கண்டிப்பாக
ஸோ அந்த கிரேட்ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கு ஃபினான்ஷியல் சக்ஸஸும் நமக்கு வந்து இன்னும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு, ஒரு ரிச்சான ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் வந்து நம்ம ஸ்டேபிளாகவும் ஹாப்பியாகவும் வந்து நம்ம லைஃப்பை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஹாப்பியாகவும் இருக்கலாம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னாவே ஜாய்ஃபுல்லாக எல்லோரும் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுவும் ஒரு கெஃபிடேரியால இருந்து பண்ணுறாங்க, ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி
ஸோ அதனால் ஆமாம், ஜாய்ஃபுல்லாக இருக்கிறாங்களா. Rich and rewarding family life வந்து கிடைக்கிறதுக்கு ஏஞ்சல் ஏரியல் வந்து உறுதுணையாக இருக்காங்க.
ஹெல்ப்பாக இருக்காங்க,
ஸோ இவங்களும் கலர்ஸ் வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ்லாம் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பக்கத்துலேயே ஈஃபில் டவர் வேறு இருக்குது. அப்போ வெக்கேஷனுக்கு கூட அவங்க வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் போவாங்க.
கரெக்டு. ரிட்டையர். ஆமாம். மந்த் ஆஃப் ஆகஸ்ட்டுக்கு leap of faith, archangel Metatron வந்திருக்காங்க. ஸோ ஆர்கேஞ்சல்ஸ் வந்தாவே சூப்பர் பவர்ன்றது நம்ம நல்லாவே தெரியும்.
நல்லா தெரியுது.
ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, believe in yourself, listen to your heart, do what gives you joy. உங்களுக்கு தெளிவாக புரிதலோடு கொடுத்துட்டாங்க. என்ன உங்களுக்கு விருப்பத்தை கொடுக்குமோ, என்ன ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த செயலை வந்து செயல்படுத்துங்க.
செய்யுங்க.
அது உங்களுடைய பேஷனாக இருக்கட்டும், உங்களுடைய சந்தோஷத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயமா இருந்ததுன்னா அதில் தயக்கம் இல்லாத நீங்கள் செயல்படலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மொ அதுக்கு முதல்ல வந்து உங்களை நீங்கள் நம்பணும். பிலீவ் இன் your செல்ஃப்ன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்பிக்கை நம்ம மேலே இருக்கும்போது எதுக்குமே வந்து என்ன சொல்ல தடைகளும் தகர்த்தெறிய முடியுன்ற ஒரு சக்தி நமக்கே பிறக்கும். அதான் leap of faith. Angel archangel மெட்டட்ரானோடைய blessings எப்பவுமே இந்த மந்தில் இருக்கும்.
இருக்கு.
ஸோ இவங்க வந்து என்ன கலர்ஸ்னால் ஆஸ் யூஷுவல் வயலட் கலர்ஸ் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், லைட் ப்ரௌன் ப்ரௌன் ஷேட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
செப்டம்பருக்கு பெர்ஸ்பெக்டிவ்.
நம்ம வந்து அதிகமா ஏஞ்சல்ஸை பத்தி பேசுறதுனால நமக்கு வந்து மந்த்துங்கிறதே வந்து என்னன்னா என்ன மந்த் அப்படிங்கிற அளவுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து ஆக்கிரமிக்கிறாங்க நம்மள.
ஆமாம், இது வந்து செப்டம்பர் மந்த்துக்கு ஆர்கேஞ்சல் திரும்ப இவங்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்காங்க.
அதுதான் ஏரியலும் ஆர்கேஞ்சலும் ரெண்டு பேரும் மாறி மாறி வராங்க,
ஸோ ஆர்கேஞ்சல் சாமுவேல் நிறைய வராங்க. ஆர்கேஞ்சல் சாமுவேல் வந்து இவங்க கூட இருக்கிறதுக்கு இந்த செப்டம்பர் மந்தில் ஃபுல்லாக பிளெஸ்ஸிங்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. There is a better way, pause for reflection and insight, dare to be different. வித்தியாசமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம வித்தியாசமாக செயல்படுறோம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து நல்ல வழிகளை வந்து தே திறக்கப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க.
கொடுக்குறாங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் வந்து பாஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய இன்சைட்டை, நம்மளோட இன்ட்யூஷன் பவரை நம்ம கொண்டு வந்து அதன் மூலியமாக நம்ம வந்து செயல்களை வந்து செய்யும்போது நம்மள அதுதான் பெர்ஸ்பெக்டிவ்.
செய்யணும்.
பெர்ஸ்பெக்டிவ்னாவே நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னா வந்து பார்க்கணும் அப்படின்றது சொல்கிறது. ஸோ ஆர்கேஞ்சலுடைய சாமியலோடைய பிளெஸிங்ஸ் அந்த மந்தில் எப்பயும் கிடச்சிட்டே இருக்கும். இவங்களுக்கான கலர்ஸு பர்பிள் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம்.
இவங்களோட கலர்ஸும் நிறைய டாமினேட் பண்றது ப்ளூ, பர்பிள், பிங்க் தான்
ஆமாம். ஸோ இப்போ அக்டோபர்
எடுக்க போகிறோம்.
டூ ஆஃப் மைக்கேல்
அடி இது வந்து தேர்டு வந்த ப படிச்சது கூட ரீடிங்க்கு வந்தது.
வந்தவங்களுக்கும் வந்தான். ஆமாம். ஸோ இது மாதிரி இவங்களுக்கு என்ன மாதிரி இது, it will all be better if you just make a decision. Over analysing is a problem, find a compromise.
ம்
அதே தான், நம்ம ஓவர் அனலைஸ் எதையும் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுடைய பேஷனோ நம்மளுடைய கோலுக்கோ ஏற்ற ஆக்ஷனாக இருக்கும்போது அதை வந்து இறங்கி do it இம்மீடியட்லின்ற மாதிரி இறங்கி பண்ணிட வேண்டியது தான். ஸோ ஏஞ்சல் மைக்கேலோடைய பிளெஸிங்ஸ் வந்து இந்த மந்த் ஆஃப் அக்டோபரில் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பர்,
சரிங்களா? ஸோ அவங்க என்ன கலர்ஸ்னால் ப்ளூ கலர் வேர் பண்ணிக்கலாம், கோல்டன் எல்லோ வேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹார்ஸ் பிக்சரும் வந்து டூ யூனிகார்ன்ஸையும் அவங்க வந்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
சரிங்களா?
November Ace of Ariel. Year ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஏரியல்.
ஏரியல் தான் அதிகம்.
ஆமாம். ஸோ இவங்க வந்து முக்கியமாக ஏரியல் ஏஞ்சலோடைய இதுவை வந்து நிறையவே கார்டியன் ஏஞ்சல் மாதிரி நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கு.
அவங்க மானசீகமா ஏரியலை பத்தி நினைச்சாலே அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம். It's your lucky day.
ம்
New resources of money, time or support, a change in job or a promotion உங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் ரெடியாக இருக்குது. ஸோ நவம்பர் மந்த்தே வந்து லக்கியாக அமையறதுக்கு உங்களுக்கு ஏஞ்சல் ஏரியலோட பிளெஸ்ஸிங்ஸும் கைடன்ஸும் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
வெரி நைஸ்.
ஸோ இவங்க என்னெல்லாம் கலர்ஸ் போட்டுக்கலாம் பார்த்தீங்கன்னா, இதிலே வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா காசாக இருக்கிற மாதிரியே கொட்டியிருக்கு.
ஆமா, அபண்டன்ஸ் அவ்வளோ.
ஸோ ஏஞ்சல் ஏரி ஆமாம், ஏஞ்சல் ஏரியலோடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பிங்க் கலர் வேர் பண்ணிக்கலாம், ப்ராஸ்பர்டிக் க்ரீன் கலர் வேர் பண்ணிக்கலாம், எல்லோ கலர் வந்து வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலர்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். So December month page of Raphael.
Completion.
So முடிக்கும்போது அவங்க என்ன சொல்லி முடிக்கிறாங்க ஏஞ்சல்ஸ் இந்த இயரை, எ நியூ எமோஷ்னல் சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Messages regarding relationships or social invitations, great intuitive insights வந்து உங்களுக்கு கிடைக்கும்ன்றது சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு கம்யூனிட்டியில் உங்களுக்கு ஒரு ஓப்பன் ஆகலாம், நீங்கள் வந்து இன்விடேஷன்ஸ் வந்து கிடைக்கலாம், நீங்கள் அதில் வந்து ஜாயின் ஆகலாம், நிறைய ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் வந்து நியூவாக வந்து ஓப்பன் ஆகலாம். ஸோ உங்களோட இன்சைட்ஸும் வந்து நல்லா டெவலப் ஆகுன்றது ஏஞ்சல் ரஃபேல் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா?
Very nice ma'am.
So இந்த green colour use பண்ணிக்கலாம் அவங்க.
இவங்களுக்கு உண்டான colour ma'am ஒரு ஓஷன் ப்ளூ மாதிரியும் இருக்காங்க இல்ல?
ஆமாம், அந்த மாதிரி கலர்ஸும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே அழகா இருக்காங்க இவங்க எல்லாமே. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த அஞ்சு பதினான்கு இருபத்தி மூன்று பிறந்தவர்களுக்கு உண்டான நற்பலன்கள், புத்தாண்டு நற்பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஏஞ்சல் கார்டு மூலமா எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம சாய்பாபா கார்டு மூலமா என்ன சொல்றாங்கன்றதை நம்ம பார்க்கலாம்.
இன்னொருத்தவங்க முன்னாடி வந்த மாதிரி வருது வழிபாதை.
தேர்டுக்கும் இவங்க தான், இவரு தான் வந்தாரு.
ஸோ எனது நற்செயலுக்கு நீ ஒரு வழிபாதை
ஸோ இவங்களையும் ஒரு கருவியா வந்து பாபா வந்து யூஸ் பண்ண போறாரு.
யூஸ் பண்ணி போகிறாங்க. ஆமாம். So passion purpose find out பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு ச இதுவாகவே முன்னறிவு அறிவிப்பாகவே பாபா வந்து சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆமா, பாபா வந்து சொல்றாரு. நிஜமாவே ரொம்ப அற்புதமா இருக்கு. பாபா வந்து பாபாவும் யூனிகானும் ரெயின்போவும் வச்சிருக்காரு.
ஆமாம்,
பாபாவும் யூனிகான் ரெயின்போ வச்சிருக்காரு. இந்த ஏஞ்சலும் யூனிகானும் ரெயின்போவும் வச்சிருக்காங்க.
ஏஞ்சல்ஸும் வச்சுருக்காங்க.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வந்திருக்கு.
ஸோ அதே மாதிரி மேட்சாக வந்து வந்திருக்கு. அதுதான்.
ஸோ இப்போ இவங்களுக்கு உண்டான ஃப்ளவர் மெடிசன் பற்றி சொல்லுங்க மேம். வாழ்நாள் முழுக்க இவங்க அதை ஃபாலோ பண்ணலாம், வாழ்நாள் முழுக்க இவங்க என்ன வந்து டொனேட் பண்ணுறது அதுவும் சொல்லுங்க மேம்.
இப்போ இவங்க என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு இது பேட்ச் ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்தோன்னா சிக்கரி வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்புறம் வந்து செரி ப்ளம் வந்து அவங்க சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் சிராட்டோ வந்து சொல்லலாம்.
ஓகே,
அது கூடவே வந்து அவங்க மஸ்டர்டும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த நாலு பேட்ச் ஃப்ளவர்ஸும் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
வெரி நைஸ். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே, இந்த ஃப்ளவர் மெடிசன் வந்து நம்ம நினச்ச காரியத்தை இம்மீடியட்டாகவும் நடத்தி கொடுக்கும். நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாத்துக்குமே துணையாக இருந்து நமக்கு முன்னாடி வந்து அதை நமக்கே முடிச்சு கொடுத்துறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு விஷயங்கள் தான் வந்து மேடம் சொல்கிறாங்க. மேம், இது உங்ககிட்ட கூட அவைலபிள் தானே மேம்? மக்கள் கேட்டால் நீங்களும் அதை ப்ரொவைட் பண்ணுவீங்க தானே?
ஆமாம், கட்டாயமாக பண்ணலாம். ம் ஸோ names அதான் சிக்கரி, செரி ப்ளம், அதுக்கப்புறம் சிராட்டோ அண்ட் மஸ்டர்ட்.
ரொம்ப ஹாப்பி மேம். ஸோ இதோட சொல்லுங்கள் மேம். மஸ்டர்ட். சரிங்க மேம். ஸோ இப்போ இவங்களுக்கு உண்டான டொனேட் என்ன பண்ணலாம், எவ் என்ன கொடுக்கணும், என்ன தானம் பண்ணலாம், என்ன செய்யணும் ஒரு வாழ்நாள் முழுக்க இது நீ பண்ணிக்கிட்டே இருங்கப்பா, இது செஞ்சிங்கனாலே உங்களுக்கு போதும், சுபிக்ஷம் தான் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
இப்போ இந்த நம்பர்ஸில் பிறந்தவங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய வந்து ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்குலாம் வந்து எஜுகேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம்.
ஓ.
ஸோ யூனிஃபார்ம் வாங்கி தரதுக்கு தர மூலியமாகவோ, இல்லைன்னா அவங்களுடைய எக்ஸாம் ஃபீஸ்க்கு, இல்லைன்னா ஸ்கூல் ஃபீஸ்க்கு, இந்த மாதிரி வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து இப்போ நிறைய பேர் நீட்டுலாம் எழுதணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம். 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 ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு வந்து அதில் போய் படிக்கிறதுக்கு ஆன போதிய financial வந்து இல்லாத இருக்கும்போது அதுக்கெலாம் வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம்.
Financial help support.
ஸோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது இவங்களுக்கான அந்த தேவையற்ற ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் இருக்கிறதுலாம் வைப் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும்.
Very nice ma'am. So இத்தனை நேரம் வந்து நம்ம ஐந்தாம் தேதி, பதினான்காம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கான புத்தாண்டு நற்பலன்கள், அதாவது ஏஞ்சல் கார்ட்ஸ் மூலமாகவும் சாய்பாபா கார்ட்ஸ், தேவதைகள் கார்டு மூலமாகவும் திருமதி, அதாவது விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் கலந்த REIKIMASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்கள் அற்புதமாக இவ்வளோ நேரம் விளக்குனாங்க. திரும்பவும் இதே மாதிரி அடுத்த அடுத்த நியூமராலஜி நம்பர்ஸோட வந்து நாங்கள் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. வணக்கம் மேடம்.
Thank you.